உங்கள் லாபாதிபதியுடன் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் ரண ருண ரோகஸ்தானாதிபதியான குரு பகவான் இணையும் போது பண விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. விலை உயர்ந்த ஆபரண பொருட்களில் அதிக கவனம் செலுத்தணும். ஆடம்பரங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பகை கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வை சிறப்பாக அமையும். உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு ரெண்டு நாளை பார்ப்பது மேலும் சிறப்பு. பன்னெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். சித்தர்கள் மகான்கள் தரிசனம் ஒரு சிலருக்கு அமையும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த குலதெய்வ வழிபாட்டை ஏற்று நடத்துவீர்கள். வெளிநாடு யோகம் ஒரு சிலருக்கு அமையும். குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடந்தேறும். ஆறில் இருக்கும் ராகு பகவான் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறார். துலா ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல்ல நான் வாசிச்சிருக்கேன். கேட்காதவாலாம் அதுக்கான லிங்கை நம்ம யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா